இது முக்கியமான கூட்டம். நம்முடைய வருங்கால முதலமைச்சர் 2026 புனித ஜேம்ஸ் ஜான் கோட்டையில் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் நம்முடைய மாவட்டத்துக்கு மீண்டும், ஏன்னா ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்தில் தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லி இங்க வந்து ஆரம்பிச்சாரு. வெற்றிகரமா மேட்டுப்பாளையம் தொகுதியில் ஆரம்பிச்சு, வடக்கு மாவட்டத்தில் ஆரம்பிச்சு, கவுண்டம்பாளையத்தில் முடிச்சு ஃபர்ஸ்ட் நாள், அடுத்தது வடக்கு தெற்கு என்ற 2 4 தொகுதியில் முடிச்சாங்க. ஆரம்பமே நம்ம ஆரம்பிச்சது அந்த கூட்டம் அப்படியே போயிட்டு இருக்கு. ஆகவே இன்னைக்கு மேட்டுப்பாளையத்துல பிரம்மாண்டமான கூட்டம், அது 2 பாயிண்ட். கவுண்டம்பாளையம் 3 பாயிண்ட் பிரம்மாண்டமான கூட்டம். அதுக்கப்புறம் அதே போல வடக்கு தெற்கு என்று எல்லாமே சிறப்பா இருந்தது. ஆகவே அந்த அடிப்படையில் அடுத்தது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் போனார். அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லா மாவட்டத்திலும் மிக சிறப்பாக ஒவ்வொரு கூட்டத்தோட ஒவ்வொரு கூட்டம் எழுச்சியாக சிறப்பான முறையில இந்த கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்த மக்கள் திரண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டுக்கு போக வேண்டும், முதலமைச்சராக அதிகமான திட்டங்கள் தந்து 4 வருடம் 2 மாதங்கள் அதிகமான திட்டங்கள் தந்த edapadiyar அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எழுச்சியான முறையில் அந்த கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர், அதே போல நாகப்பட்டினம், அங்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்கும் நான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா கடைசியா வேலூர், திருப்பத்தூர், காஞ்சிபுரம் வரையும் எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம். எல்லா பக்கம் அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க. எடப்பாடியாருடைய பஸ் எப்ப வரும்னு சொல்லி போட்டு ஒவ்வொருத்தரும் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று இன்றைக்கு புரட்சி பயணத்தை புரட்சி தமிழர் தொடங்கி இன்னைக்கு அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுக எந்த குறையும் சொல்ல முடியாது. இன்னைக்கு எடப்பாடியுடைய பேச்சு ஒவ்வொரு நாளும் திமுகவை பின்னி எடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அம்மா அரசுடைய திட்டங்கள், சாதனைகள், edapadiyar முதலமைச்சராக இருக்கும்போது சிறப்பான முறையில் செஞ்ச திட்டங்களை சொல்றார். திமுக செய்யாத திட்டங்கள், திமுக எதுவுமே செய்யல, இதெல்லாம் நீங்க செய்யலன்னு சொல்லி ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசியிருக்காங்க. திமுக என்ன பேசுறாங்க? பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்க எப்படி சேரலாம், இதை பண்ண பாரதிய ஜனதா கட்சியோடு எப்படி சேரலாம், இதை தவிர எது சொல்ற? பாரதிய ஜனதா கட்சி தீண்டத்தகாத கட்சியா சித்தரிச்சு பார்க்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு 98ல திமுக கூட்டணியில நீங்க இருந்தீங்க, அப்ப எப்படி இருந்தது? இதை பொதுச்செயலாளர் கேட்கிறார். 5 வருடம் அமைச்சரா இருந்தீங்க, பல்வேறு துறையில் இருந்தீங்க, அமைச்சரா இருந்தீங்க. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கணும். நாங்க தெளிவா எடப்பாடியார் சொல்லிட்டார், எல்லா பக்கம் போகும்போது தேர்தல் நேரத்துல கூட்டணி அவசியம், தேர்தல் வெற்றிக்கு கூட்டணி அவசியம். நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க? பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இவங்க எல்லாம் தனியே இப்படி நிக்கிட்டு கூட்டணி சேர, நம்ம மட்டும் கூட்டணி அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்க. அதெல்லாம் எடப்பாடி விட மாட்டார். எடப்பாடியார் தெளிவா இருக்காரு. இன்னும் அதிகமான கட்சிகள் கூட்டணி சேர்ந்தார். அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க காங்கிரஸ் மற்ற கட்சிகள்லாம் இருக்கீங்க. இன்னைக்கு நாங்க பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்துட்டோம். இன்னும் பல கட்சிகள் கூட்டணி வரப்போகுது. அது மட்டுமல்ல, தேர்தல் காலத்துக்கு வெற்றிக்காக கூட்டணி. ஆனால் கொள்கை என்பது மாற்று கருத்து இல்லை. சிறுபான்மையை பாதுகாப்புல இன்னைக்கு அதிமுகவோட வேற யார் இருக்க போறா? எடப்பாடி தவிர யார் இருக்கிற? அம்மாவும் தலைவரும் வகுத்திருந்த பாதை கொள்கையில் என்றைக்கும் மாற போறதில்லை. தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கிறார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. சிறுபான்மை பாதுகாப்பு நாங்க தான். நீங்க என்ன பண்ணீங்க சிறுபான்மைக்கு சொல்லுங்க? 4 வருடத்துல ஏமாத்தி பாரதிய ஜனதா கட்சி சொல்லி ஓட்டு கேட்பீங்க. பாரதிய ஜனதா கட்சி அதே போல மத்திய ஆட்சியில் நம்ம கூட்டணியில் இருந்தோம், சிறுபான்மைக்கு நம்ம தான் பாதுகாப்பா இருந்தோம். அப்பதான் கோயம்புத்தூர்ல ஒரு கபஸ்தான் 10 கோடியில் அமைச்சு கொடுத்தோம். அப்ப பிஜேபி கூட்டணியா இருந்தது. தேர்தலுக்கு முன்னாடி தான் அதை அவங்களுக்கு கொடுத்தோம். ஆகவே இன்னைக்கு முத்தலாக அப்ப எதிர்த்து அது மாதிரி நிறைய திட்டங்கள் மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஹஜ் புனித பயணத்துக்கு 6 கோடி ரத்து பண்ணாங்க. ஆனா எடப்பாடி முதலமைச்சர் வந்து இன்னைக்கு 6 கோடியில 10 கோடியை உயர்த்தி கொடுத்தார். இதே கோயம்புத்தூர்ல அவர் ஜப்பான் தான் அந்த கூட்டம் ஏற்பாடு பண்ண வந்து அறிவிச்சார், ஏற்றி கொடுத்தார். ஆகவே கொள்கை வேறு, கூட்டணி வேறு. ஆகவே இன்னைக்கு மத்திய அரசில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லதா பண்ணியிருக்காங்க, எந்த கெடுதலும் பண்ணலையே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கெடுதல் பண்ணதெல்லாம் யாரு? திமுக, அதே போல காங்கிரஸ். யார் நீட்டை கொண்டு வந்தா? நீங்க கொண்டு வந்தீங்க, 2 கட்சி தான் கொண்டு வந்தாங்க, நீட்டை கொண்டு வந்தீங்க. அது போல காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்காக மத்திய பாரதிய ஜனதா கட்சி இருந்து கோர்ட்டு மூலம் வாங்கினா கூட அமைப்பதற்கு அவங்க உறுதுணையா இருந்தாங்க எடப்பாடி அமைச்சர். அதே போல 11 மருத்துவக் கல்லூரி மத்திய பாரத பிரதமர் கேட்டு எடப்பாடி பெற்று தந்தார். இன்னைக்கு 63,000 கோடிக்கு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சரை கூட்டு வந்து chennai நிகழ்ச்சி நடத்தினார் எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது. இதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வர்றோம். நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது மற்ற மாநிலங்கள் எல்லாம் செய்ய முடியாத வீடுகள் எல்லாம் கொண்டு வந்து நம்ம மாநிலத்தை செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு 4 வருஷம் ஒரு வீடு கூட நீ கொடுக்கல. ஆகவே இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தோம். இன்னும் எடப்பாடி முதலமைச்சராக வந்த பின்னால் மத்தியில இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது, கூட்டணி கட்சி இருக்குது. ஆகவே அதிகமான திட்டங்களை கேட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய முதலமைச்சராக எடப்பாடியார் இருப்பார். ஆகவே நீங்க என்ன பண்ணாலும் என்ன பேசினாலும் நடக்காது. எடப்பாடி முதலமைச்சர் வருவார். அற்புதமான கூட்டணியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக இன்னும் பல்வேறு கூட்டணிகள் வரும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இன்றைக்கு ஒரே உதாரணம், இன்னைக்கு எவ்வளவு திட்டங்களை கோயம்புத்தூர் செஞ்சிருக்கிறோம். 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சி தந்ததார் edapadiyar. கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்தார். நம்ம எல்லாம் இன்னைக்கு வாங்கிட்டு செஞ்சிருக்கிறோம். மக்கள் நினைச்சு பார்க்கிறாங்க. ஆகவே நம்மளுடைய வியூகம் எல்லா பொறுப்பாளர்கள்லாம் நம்ம சிறப்பான முறையில இனி அவ்வளவுதான், 6 மாசம் தான் தேர்தல், 6 மாசம் தான். ஆகவே ஒவ்வொருத்தரும் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், டிவிஷன் செயலாளர்கள், முன்னாள் ஊராட்சி செயலாளர்கள், அத்தனை பொறுப்பு, சார்பணி பொறுப்பாளர் எல்லாத்துக்கும் சொல்றேன், அத்தனை பொறுப்பாளர் ஒவ்வொருத்தருக்கும் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருமே இந்த கட்சியில பொறுப்பு வாங்குறது பெரிய விஷயம். இந்த கட்சியில் இருக்கிறதே நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு புண்ணியம். மாற்றுக்கருத்தில் அதிமுக அற்புதமான இயக்கம், மற்ற கட்சி மாதிரிலாம் கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இயக்கம் அதிமுக, அதிகமான திட்டங்கள் தரக்கூடிய இயக்கம். ஒரு பிரச்சனைன்னா அண்ணன் தம்பி மேல ஒரு குடும்பமா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நிற்கக்கூடிய இயக்கம் அதிமுக. அதனாலதான் இந்த இயக்கத்தில் இருக்கிறது நமக்கு பெருமை. ஆகவே இன்னைக்கு நம்ம இந்த 6 மாசம் எல்லா பொறுப்பாளர்கள் சிறப்பான முறையில் பணியாற்றணும். தயவு செஞ்சு நான் சொல்றேன், எல்லாருமே இனிமேல் பணியாற்ற வேண்டும். நமக்கு என்ன, நம்ம இவ்வளவு செஞ்சிட்டோம், இவ்வளவு திட்டங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு யாருமே இருக்கக்கூடாது. திமுக எதுவுமே செய்யல, ஆனா ஒண்ணு ஒண்ணு செய்வான், மக்களை ஏமாத்துவான். இங்க இருக்கிற நிறைய பேர் உள்ளாட்சி பிரதமர் மேயராகவும் பஞ்சாயத்து தலைவராகவும் பேரூராட்சி தலைவராகவும் சேர்மனாகவும் வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதை கெடுத்த திமுக எல்லா தில்லுமுள்ளு பண்ணாங்க இல்லையா, அதே போல நடக்கும். ஆகவே இருக்கிறது நமக்கு பெருமை. ஆகவே இன்னைக்கு நம்ம இந்த 6 மாசம் எல்லா பொறுப்பாளர்கள் சிறப்பான முறையில் பணியாற்றணும். தயவு செஞ்சு நான் சொல்றேன், எல்லாருமே இனிமேல் பணியாற்ற வேண்டும். நமக்கு என்ன, நம்ம இவ்வளவு செஞ்சிட்டோம், இவ்வளவு திட்டங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு யாருமே இருக்கக்கூடாது. திமுக எதுவுமே செய்யல, ஆனா ஒண்ணு ஒண்ணு செய்வான், மக்களை ஏமாத்துவான். இங்க இருக்கிற நிறைய பேர் உள்ளாட்சி பிரதமர் மேயராகவும் பஞ்சாயத்து தலைவராகவும் பேரூராட்சி தலைவராகவும் சேர்மனாகவும் வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதை கெடுத்த திமுக எல்லா தில்லுமுள்ளு பண்ணாங்க இல்லையா, அதே போல நடக்கும். ஆக தயவு செஞ்சு நீங்க யாரா இருந்தாலும் ஒற்றுமையாக இருந்து நமக்குள்ள பிரச்சனைகளை ஒதுக்கி வச்சுட்டு முழுமையாக தேர்தல் பணி ஆற்ற வேண்டும். யார் நாங்க வேலைக்கு எடுத்து ஆடுங்க, சாயங்காலம் சாயங்காலம் வேலை பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை வேலை பாருங்க. ஆகவே தினமும் இனி பணியாற்ற வேண்டும். எதிரியை குறைச்சி மதிப்பிடக்கூடாது.
தயவு செஞ்சு எல்லாருமே நம்ம எல்லாருமே போவோம். நம்ம அப்படியே பேருக்கு அப்படியே வேலை செஞ்சுட்டு எல்லாத்தையும் சொல்ல சில பேர் அப்படியே போறதெல்லாம் நடக்கு. இதுவரை வரல. இப்ப வந்து உங்களோட ஸ்டாலின் வர்றாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி வீட்டுக்கு போய் ஒரு வீடு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, ஏதோ நடந்துட்டே இருக்குது. கவனிக்கணும். ஆகவே ஒவ்வொருத்தரும் கடமை இருக்குது. ஆகவே இதுல யார் சிறப்பா பணியாற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் பின்னாடி எடப்பாடி முதலமைச்சர் வந்த பின்னால் உள்ளாட்சியில வாய்ப்பு, கூட்டுறவு சங்கத்துல வாய்ப்பு, அதே போல எல்லாத்துலயும் வாய்ப்பு கண்டிப்பா நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். தயவு செஞ்சு இனிமேல் இதுவரை இல்லாத அளவுக்கு பணியாற்ற வேண்டும். அப்படி பணியாற்ற உங்களுக்கு வேற ஏதாவது வேலைகள், சொந்த வேலைகள் இருந்தால் ஒதுங்கிட்டு வேற ஆளுக்கு வழி விட்டுருங்க. நானா இருந்தாலும் சரி அப்படித்தான். ஏன்னா மாற்று கருத்து இல்லைங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதிரி வேற மாதிரி இருக்காங்க. ஆகவே தயவு செஞ்சு யார் நல்லா பணியாற்றிருக்கிறீங்க தயவு செஞ்சு திட்டம் போட்டு பணியாற்றணும். அதே போல ஒவ்வொரு பக்கம் பொறுப்பாளர் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு எல்லா பொறுப்பாளர், அந்த பொறுப்பாளர் மதிக்கணும், பொறுப்பாளர் மதிக்கணும். எல்லா பக்கமே இருக்குது. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கு போட்டிருக்கிறோம், பகுதிக்கு போட்டிருக்கிறோம், டிவிஷனுக்கு போட்டிருக்கிறோம், எல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணணும். நீ என்ன சொல்ற நான் என்ன சொல்ற பண்ணக்கூடாது. எனக்கு ஒரு பொறுப்பாளர் தான் நான் மதிச்சுதான் போவேன். அது தலைமை போடுது. இப்ப நான் பொறுப்பாளரா எல்லா மாவட்டத்துக்கு போயிட்டு வர போச்சாரு, பொதுச்சேரி போச்சாரு, எல்லாம் போனாங்க, எல்லாம் வந்தாங்க, திட்டம் போட்டு கொடுத்துட்டு வர்றோம். அது கடமை. அதே போல மாவட்டத்துக்கு சிவபிரகாஷ் பொறுப்பாளர் இங்க இருக்காரு, ஜெயவர்தன் இருக்காரு, அதே போல எல்லாத்துக்கும் தோப்பசவன் இருக்காரு. தோப்பசவன் சொல்றதை நானே கேட்கணும், நானும் சட்டமன்ற உறுப்பினர் என்றவருடைய. அப்ப சிவபிரகாஷ் சொல்றதை இங்க கேட்கணும், அதுக்கு தான் போட்டிருக்காரு, பொதுச்செயலர் போட்டிருக்காரு. ஆகவே இன்றைக்கு எதுக்கு சொல்றாங்க, அவர் இங்கேயா இருக்க போறாரு, இங்க இருந்து பணியாற்ற போறாரு. தோப்பசவன் வந்து சொன்னாருன்னா எதுக்கு சொல்றாரு? ஆகவே 5 தொகுதிக்கு அவர் இருக்காரு. ஆகவே அதே போல இன்னைக்கு ஏவி என்ற வால்பாறை இருக்காரு. எல்லாமே எதுக்குன்னா அந்த தொகுதி ஜெயிக்கணும். இந்த தொகுதி கரெக்டா எம்எல்ஏ ஜெயிச்சு அதுக்கு பின்னாடி உள்ளாட்சியில் ஜெயிக்கணும். இன்னைக்கு வால்பாறை சேர்மன் பிடிக்கணும். ஆகவே இப்படி எல்லாருமே நீ என்ன சொல்றது நான் என்ன சொல்றது தயவு செஞ்சு யாரும் இருக்காதீங்க. சில தகவல் வந்தங்க நான் பேசுறேன். அதே போல மாநகர் மாவட்டத்துல இன்னும் கொஞ்சம் வேகமா ஒரு சில பேருக்கு நான் சொல்றேன். ஆகவே அவங்களுக்கு தெரியும், நான் எங்க மாவட்டத்தில் ஒரு அனுபவத்தை வச்சு சொல்றேன், சில தகவல் எனக்கு வருது. ஆகவே அளவுக்கு போலீஸ் நெருக்கமா இருக்காது, தப்பு இல்லை. இப்ப இருக்கிற காவல்துறை அதே போல அதிகாரிகள் மாற வேண்டும், மாற்று கருத்து இல்ல. மாறவில்லை என்றால் அதிமுக எடப்பாடி வந்தால் நாங்க மாற்றுவோம், மாற்று கருத்து இல்ல. மக்களுக்கு திட்டங்கள் செய்ய நீ ஏதாவது ஒரு பிளான் அப்ரோடுக்கு போனா குப்பை எடுக்கிறேன்னா எந்த வேலையுமே செய்யாம இருக்கிறீங்க மாநகராட்சி மாவட்ட நிர்வாகம். அதான் அவர் ரமணன் சொன்னாரு, அதெல்லாம் நடக்காது. அதிமுக ஆட்சி, நம்முடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி முதலமைச்சர் வந்த பின்னால், நம்ம எல்லாம் வந்த பின்னால் அந்த வேலை நடக்காது. நமக்கு எப்படி வேலை வாங்கணும்னு தெரியும், எந்த அதிகாரத்தை எப்படி வேலை வாங்கணும் அதெல்லாம் நடக்காது. கண்டிப்பாக திமுக செய்யாத திட்டங்களை கோவை மாவட்டம் 4 வருஷம் எதுவும் செய்யல, மீண்டும் அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவோம். மாற்று கருத்துல மக்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. எங்க வேணா மக்கள் சொல்லுவாங்க, நீங்க எப்படியாவது வந்துருங்க, எப்படியாவது நீங்க வந்துருங்க ஆட்சிக்கு, இந்த ஆட்சி போயிடணும், எப்படியாவது நீங்க வந்துருங்க அப்படிங்கிறாங்க. பொதுவானவர்கள் எங்க போனாலும், பிளைட்ல போனாலும், ட்ரெயின்ல போனாலும், பஸ்ல போனாலும், ரோட்ல போனாலும், எங்க போனாலும் அதான் சொல்றாங்க, தயவு செஞ்சு இந்த ஆட்சி போயிருக்கு நீங்க வந்துருன்னு சொல்றாங்க. அப்ப மக்கள் தயாரா இருக்கு.
மக்கள் தயாரா இருக்காங்க, நம்ம தயாராகணும். நம்ம திட்டம் போட்டு பணியாற்ற சில திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு பொதுச்செயலாளர் போட்டு கொடுத்துருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே வந்து சிலதெல்லாம் நான் சொல்றேன், அதுபடி நீங்க செய்ய வேண்டும். கண்டிப்பாக நீங்க தான் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கியது நீங்க தான். நாடாளுமன்ற உறுப்பினர் உருவாக்கி நீங்க தான். மேயரு, சேர்மனு, கவுன்சிலரு எல்லாத்தையும் உருவாக்குறது நீங்க தான். அந்த திறமை கொடுத்துருக்கு, மாற்றுக்கிறது இல்ல. கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு என்னைக்குமே எப்படி எடப்பாடி ஆரம்பிச்சார் அதே போல கண்டிப்பாக வெற்றி. இன்னைக்கு நான் கோவை, திருப்பூர், நீலகிரி 21 தொகுதின்றதால கண்டிப்பா வெற்றி, மாற்று கருத்து இல்ல. அதுக்கு கோயம்புத்தூர் எப்பவுமே முதன்மையா இருக்கும், கண்டிப்பா இருக்கு. எனக்கு அந்த நம்பிக்கை 100% மாற்று கருத்து இல்ல. நாம் திட்டம் போட்டு கவனமாக செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு, தயவு செஞ்சு ஒன்னே ஒண்ணுதான் உங்களுக்கு கோரிக்கை. எங்க வந்து நமக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை தான் உங்களுக்குள்ள பேசி முடிச்சு, பொறுப்பாளர்கள் பேசி முடிச்சு தேர்தல் நேரத்துல கவனம் செலுத்துங்க. அதே போல எங்க திமுக எல்லா பக்கம் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கான், வீடு வீடா எல்லா வீட்டுக்கும் ஸ்டிக்கர் போன உங்களுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. எல்லா பக்கமே எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா வீட்டுக்கு போய் ஒட்டிடணும், எல்லா வீட்டுக்கு போய் எல்லாம் கவனம் நோட்டீஸ் நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிறேன், ஒரு ஒன்னா வரிசையா வருது. இருந்தாலும் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு 5ஆம் தேதி 6ஆம் தேதி அந்த வாக்குல நம்முடைய ஆரம்பத்துல தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, அதுக்கப்புறம் பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை, அதுக்கப்புறம் மடத்துக்குளம், தாராபுரம், காங்கேயம், அதுக்கு முன்னால் திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, அதுக்கப்புறம் பல்லடம், பல்லடம் முடிச்சுட்டு சிங்கநல்லூர், சூலூர், அதுக்கு பின்னர் அவனாசி. இப்படி ஒரு சுற்றுப்பயணம் 5 நாட்கள் தொடர்ந்து இருக்குது. ஒரு நாளைக்கு 3 தொகுதி வர்றாங்க. ஆகவே இந்த சுற்றுப்பயணம் சிறப்பா இருக்கணும். ஆரம்பத்துல இன்றைக்கு அருண்குமார் அண்ணன் நம்ம மேட்டுப்பாளைய தொகுதியில் ஆரம்பிச்சு ஏகே இருக்காங்க, இங்க ஆரம்பிச்சு அதே போல நம்ம மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம் வடக்கு தெற்கு ஆரம்பிச்சு எல்லாம் 100க்கு 100 மார்க் எடுத்துட்டாங்க. நீ அடுத்தது எல்லாரும் அதே போல 100க்கு 100 மார்க் எடுத்தே ஆக வேண்டும். திட்டம் போட்டு பணியாற்றணும். அதுக்கு இருக்கக்கூடிய எல்லா டிவிஷன் செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், நகர செயலாளர்கள், அதுக்குட்பட்ட வார்டுடைய செயலாளர்கள் எல்லாருமே, சார்பணி நிர்வாகிகள், மகளிர் எல்லாருமே திட்டம் போட்டு, பொறுப்பாளர்கள் எல்லாம் திட்டம் போட்டு நீங்க மக்கள் தயாரா இருக்காங்க. திரும்ப சொல்றேன், மக்கள் எல்லா ஊர்லயும் edapadiyar எப்ப வராருன்னு சொல்லி கேட்டு தயாரா இருக்காங்க. நம்ம ஆர்கனைஸ் பண்ணி அந்த கூட்டத்தை கொண்டு வரணும். அதுக்கு ஒவ்வொரு வண்டியில வந்தாலும் இன்சார்ஜ் இருக்கணும். நடந்து கூட்டு வந்தாலும் நடந்து கொண்டு வந்தாலும் 100 பேருக்கு இன்சார்ஜ் இருக்கணும். சிறப்பா பண்ணணும். முடிஞ்சவர் போறவர்கள் இருந்து பார்த்துக்கணும். அது சிறப்பா திட்டம் போட்டு பண்ணணும். அது சில ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நாங்கள் சொல்லுவோம். ஆகவே அது முழு கவனம் அதை செலுத்தணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு 50,000 பேர் குறையெல்லாம் வந்து அவரை பார்த்தோம். அந்த மாதிரி திட்டம் போட்டு சிறப்பான முறையில பண்ணணும். ஏன்னா இதுதான் தேர்தல் பிரச்சாரம் நாளைக்கு வந்து திரும்ப வரும்போது அவர் ஒரே மாவட்டத்தில் எல்லா வேட்பாளர்களுக்கும் அறிவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு தொகுதிக்கு அந்தந்த பகுதிக்கு வர. ஆகவே சிறப்பான முறையிலே நீங்கள் ஒவ்வொருத்தரும் கவனம் செலுத்தி முழுமையாக கோவை மாவட்டத்தை திரட்டி கொண்டு வந்து நம்முடைய பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சரை பார்க்க வேண்டும். அப்பதான் 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சி கொடுத்தார். மீண்டும் முதலமைச்சராக வந்து மீண்டும் விடுபட்ட திட்டங்களை கோயம்புத்தூருக்கு தரக்கூடிய வகையிலே அந்த எழுச்சியான வரவேற்பு நீங்கள் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு திட்டம் போட்டு பணியாற்ற வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.